ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்ணை வந்து சுடுதண்ணி குளியலில் குளிக்க சொல்லுவாங்க. சுடுதண்ணியில் குளித்தா நல்லது, சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலே சுடுதண்ணியில் குளித்தா என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும், யாரெல்லாம் குளிக்கணும், எந்த டெம்பரேச்சரில் குளிக்கணும், எந்த டைமில் குளித்தா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, எந்த மந்த்லேருந்து குளிக்கணுன்றதை ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறாங்க. நார்மலாகவே கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு குழந்தை பிறந்தவொடனே அந்த குழந்தைய வந்து பச்சை தண்ணியில் குளிப்பாட்டலாமே, எதுக்காக சுடுதண்ணியில் குளிப்பாட்டுறோம்? சுடுதண்ணியில் குளிப்பாட்டுறதால அந்த குழந்தைக்கு ஆரோக்கிய நன்மைகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சும்மா ஒரு மழை பெஞ்சிருச்சுன்னா ஒரு நார்மலாகவே எல்லாரையும் ஒரு ஹாட் வாட்டரில் குளிக்க சொல்லுவாங்க, குடிக்கவும் சொல்லுவாங்க. ஸோ குளிக்கிறது ரொம்ப நல்லது, குடிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் கர்ப்பிணி பெண்கள் சுடுதண்ணியில் குளிக்கிறதால உங்களுக்கு என்ன நன்மைகள்னு சொல்ல போகிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய தசை வந்து பதற்றத்தை போக்கும். அதாவது நம்ம ப்ரெக்னென்சி டைமில் நம்ம மூட்டுகள் அங்கே பிடிச்சிக்கும், தசைகள் அங்கே பிடிச்சிக்கும், நம்ம உடம்பே ரொம்ப பலவீனமாக இருக்கும், தசைகள் தளர்வடைஞ்சிருக்கும் இல்லைங்களா? நம்ம உடம்பு நம்மளுக்கே வெயிட்டாக இருக்கும், ரொம்ப பாரமாக இருக்கும். நம்ம சுடுதண்ணியில் குளிக்கிறப்போ நம்ம உடலில் இருக்க தசைகள்லாம் சுருங்க செய்யும், உடல் இயக்கங்கள்லாம் ப்ராப்பராகவும், முக்கியம் மூட்டுகள் அந்த வலிகள்லாம் நீங்கும், உங்களுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதனால தான் உங்களுடைய சுடுதண்ணியில் குளிக்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, ப்ரெக்னன்சி டைமில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதால மன அழுத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிப்போம், டெலிவரி பையனை பற்றி யோசிப்போம். நார்மலாகவே இம்பேலன்ஸ் ஆகிறதால நிறைய சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக கோவப்படுவோம், பெரிய விஷயத்துக்கு அழுதுருவோம். இது மாதிரி நம்மளுக்கு வந்து திடீர்னு கோவம், அழுகை, பதட்டம் இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிக்கிறதால மன அழுத்தம்லாம் குறையும். நீங்கள் ரொம்ப உங்கள் மனசை அமைதிப்படுத்துறதுக்காகவும் நிதானப்படுத்துறதுக்காகவும் ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்றப்போ நீங்கள் Hot water bath பண்ணீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்கள் மனசு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மெல்ட் ஆகும், ரொம்ப ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். அடுத்து நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படின்றத சொல்கிறேன். இப்போ நார்மலாக தண்ணியை குளிக்கிறதை விட ஹாட் வாட்டர் பாத்தில் பண்ணுறப்போ அது வந்து உடம்புக்குள்ளே ஊற்றுறப்போ நம்முடைய உடம்புல இருக்க துளைகள்லாம் ஓப்பன் ஆகும், அங்கங்கே தேங்கி இருக்கிற அழுக்குகள்லாம் வெளியே வரும். முக்கியமாக இது நம்மளுடைய காதோரம், காதுகளோரம், அக்கல், தொப்புள் இதெல்லாம் ஹாட் வாட்டர் போய் படுறப்போ நம்ம உடம்புல இருக்க அங்கங்கே தேங்கி இருக்கிற அழுக்குகள்லாம் க்ளீன் ஆகி நம்ம உடம்புல எந்த இடத்துலையுமே பாக்டீரியாக்கள் எதுவுமே தங்காமல் எல்லாமே கிளியர் பண்ணி நம்மளை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். ஸோ ப்ரெக்னன்சி டைமில் இது ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம உடம்புல வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அரிப்பு வந்துடும், ஸ்கின் அலர்ஜிலாம் வந்துடும் இல்லைங்களா? ஸோ நம்ம சருமத்தை வந்து ஈரப்பதத்தை அப்படியே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நார்மலாகவே நம்ம உடம்புல வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். அது கம்மியாச்சு அப்படின்றப்போ ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு, அதனால ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை ஏற்படும். ஸோ நீங்கள் Hot water bath பண்ணுறப்போ நம்ம உடம்புல வந்து சரும செல்களில் ஆக்சிஜனோட ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம உடம்பை சாஃப்டாக்கி மிருதுவாக்கி நம்ம உடம்புல ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ண வைக்கும். அதனால தான் கர்ப்ப காலத்தில் ஒரு சில கர்ப்பிணி பெண்கள் வயிறில் ஒரு மாதிரி கோடுலாம் விழுந்து எப்போதாலும் சொரிஞ்சிட்டேலாம் இருப்பாங்க. அவங்க உடம்புல அந்த நீரேற்றம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இந்த ஈரப்பதம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் அவங்க பண்ணுவாங்க, ரொம்ப வெளுத்துலாம் போயிருப்பாங்க. ஸோ நீங்கள் Hot water bath பண்ணீங்க அப்படின்றப்போ உங்கள் சருமத்தில் ஈரப்பதம் அப்படியே இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் Hot water bath பண்ணுறதால உடம்புல ரத்த ஓட்டம் தூண்டும். ரத்த ஓட்டம் எப்படி தூண்டுறதுன்னு சொல்கிறேங்க. உங்களுடைய உறுப்பில் உங்கள் உடலில் இருக்க அனைத்து உறுப்புகளுக்கும் சரியான நேரத்துக்கு சரியான இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாக இல்லாமல் ப்ராப்பராக கரெக்டாக போயிட்டுருக்கும். குழந்தை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ வெந்நீர் குளியல் இருந்து ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க நிறைய பேர். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நைட் டைமில் முழிச்சிட்டு ஆந்த மாதிரி மூச்சுலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு நிம்மதியே இல்லாமல் அலைச்சலாக இருப்பாங்க. இது மாதிரி தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்றப்போ இது உங்கள் மூளையில் மெலடோனின் அப்படின்ற ஹார்மோனை வெளியிடுது. நீங்கள் சுடுதண்ணியில் குளிக்கிறதால உங்களுக்கு வேகமாக நல்லா தூங்க முடியும், ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். ப்ரெக்னன்சி டைமில் நிறைய ஹேர் ஃபால்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் Hot water bath எடுக்கிறப்போ வீக்லி ஒன்ஸ் ஒரு ஹாட் வாட்டரில் தலை குளிச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் அதிகமாகும், ஹேர் க்ரோத் நல்லா அதிகமாகுங்க. கர்ப்ப காலத்தில் உங்களுக்கு மூக்கடைப்புலாம் இருக்குது, சளிலாம் இருக்குது, காய்ச்சலாக இருக்குது, நாசியில் எரிச்சலாக அதிகமாக இருக்குது, தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் Hot water bath பண்ணீங்க அப்படின்றப்போ இது எல்லாமே உங்களுக்கு சரியாகும், உங்களை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் மட்டும் தான் இல்லையா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நீங்கள் Hot water bath பண்ணுறப்போ இடுப்பு எலும்புகள்லாம் தளர்வு கொடுத்து உங்களுக்கு டெலிவரி பெயினை சீக்கிரமாக வர வைக்கும், சீக்கிரமாக உங்கள் நார்மல் டெலிவரி ஆகும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் பிறக்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு டெலிவரி பெயின்லாம் வந்துருச்சு. முந்தா நாள் நைட்டு, நேற்று நைட்டே வந்துருச்சுங்க. நேற்று நைட்டு வந்த டெலிவரி பெயின் எனக்கு இன்னைய வரைக்கும் டெலிவரி பெயின் வந்துகிட்டே இருக்குது. எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய சொம்பு வச்சு தண்ணி நல்லா காசி இடுப்பெலும்பில் ஊற்றுனாங்களாம். எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எங்கள் அம்மாவுக்கு இருந்த டெலிவரி பெயின் டக்குன்னு ஊற்றின ஒரு 10 மினிட்ஸில் குழந்தை டெலிவரி ஆயிடுச்சான். ஸோ ஹாட் வாட்டர் வந்து அந்த காலத்தில் அவ்வளோ முக்கியமானது. இப்போ நிறைய பேருக்கு அதோட பெனிஃபிட்ஸ் தெரியறதே கிடையாது. அதனால தான் நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் கிராமத்து சைட்லாம் சுடுதண்ணி குளியல் கண்டிப்பாக பெண்ணுக்கு கொடுப்பாங்க. காலையிலையும் சாயந்தரம் அந்த ஹீட்ரு கேஸ் மேலே வச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க, அடுப்பு கொளுத்தி தான் கொடுப்பாங்க, அடுப்பு விறகு வச்சு தான் கொடுப்பாங்களே, அது அவ்வளோ நல்லது. ஹீட்டரில் போட்டு குளிச்சுன்னா ரத்தம் சுண்டிடும்னு சொல்லுவாங்க. ப்ரெக்னன்சி டைம் ரத்தம் ஆல்ரெடி நமக்கு கம்மியாச்சுன்றப்போ குழந்தைக்கு பிரச்சனை. ஸோ முடியாதவங்க, அடுப்பு பற்ற வைக்க முடியாதவங்க எதுவும் பண்ண முடியாது. ஸோ கேஸில் வச்சு குளிச்சுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? சரி, என்ன ஒரு மாதிரி அந்த தண்ணி நீங்கள் எப்படி குளிக்கணும், எப்போ குளிக்கணும், எந்த மந்த் வந்து குளிக்கணும்னு சொல்கிறேன். ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்லேருந்து 3 மந்த் இருக்குங்களா, அப்போ நார்மலாக உங்களுக்கு எந்த டெம்பரேச்சரில் குளிக்குதோ அதே குளிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஒரு 5 மந்த்துக்கு அப்புறம் வயிறில் வளர்ந்த அப்புறம் லைட்டாக இடுப்பு எலும்புலாம் வலிக்கும், முதுகெல்லாம் வலிக்கும், தூக்கெல்லாம் வராமலாம் கம்மியாகும். அந்த மாதிரி டைமில் நம்ம உடம்புல ஊற்றின உடனே மந்தமாக இருக்கக்கூடாது. அந்த தண்ணி லைட்டாக சுருக்காக இருக்கணும், அப்படியே பதைக்கணும் நம்ம உடம்பு. அந்த மாதிரி லைட்டாக சுருக்காக ஊற்றணும். வயிற்று மேலே டேரெக்டாக சூடாக ஊற்றக்கூடாது. உடம்பு, இடுப்பு, மூட்டு, கை அந்த மாதிரி இடத்துல தான் ஊற்றணும். வயிறு மூஞ்சுக்கு ரொம்ப சுட சுட பண்ணக்கூடாது. சரிங்களா? மோஸ்ட்லி நீங்கள் 5 மந்த் வரையும் பண்ணனா கூட 8th month 9th மந்த்தில் Hot water bath பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகப்பிரசவம் ஆவாங்க. தண்ணி அவ்வளோ நல்லதுங்க. குழந்தெல்லாம் பிறந்த உடனே தண்ணி ஊற்ற ஊற்ற குழந்தை நல்லா புசு புசுன்னு க்ரோத் சூப்பராக ஆவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும் எந்த ஒரு நோய் தொற்றும் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகும், நல்லா தூக்கம் வரும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. காலையில் குளிக்கலனா கூட அதை விட்டுருங்க, ஈவினிங் டைம் குளிக்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி குளிச்சுங்க அப்படின்றப்போ உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். நல்லா இப்போ நீங்கள் சுடுதண்ணியில் குளிச்சு முடிச்ச உடனே நான் அப்படி குளிச்சுட்டு உட்காந்தேன்னா அப்படியே எனக்கு படுத்துன மாதிரி இருக்கும் ப்ரெக்னன்சி டைமில். ஏன்னா அவ்வளோ ஹீட்டில் குளிப்பேன், எனக்கு பொறுக்க முடியாத அளவு ஹீட்டில் தான் குளிப்பேன், ரொம்ப ஹீட்டில் குளிக்க மாட்டேன். அப்படியே வேர்த்து விழ வெளுத்து போயிடுவேன், அப்படியே தூங்கிடுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் தான் நல்லா ப்ரெக்னன்சி டைமில் அப்படி தான் இருக்கும். அப்போ அப்படி இருந்தால் தான் ரொம்ப நல்லதாக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹாட் வாட்டர் பாத்தில் தான் குளிக்கணும், நார்மல் வாட்டரில் குளிக்காதீங்க. அப்படி பிடிச்சிச்சு அப்படின்றப்ப என்னைக்குனா ஒரு நாள் குளிங்க. Okay friends, thank you so much. Bye.